யானையா கயிறு கட்டுவா, கழுத்தை கட்டு. யானை யானை கட்டுவா, யானை கழுத்துல கட்டலாமா? கயிறு கயிறு போயிட்டுவா. யானை பக்கு ஓடு, பக்கு ஓடு.
ஹலோ வணக்கம், good evening. Sorry, good evening தான் ஆக்சுவலாக. லைவ் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க. லைவ்ல வரவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என் தமிழ் இந்த ஃபேன் போடு.
ஹலோ வணக்கம். லைவ்ல இருந்து வந்திருக்கவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Hi rhyming Mani, hi welcome. இனிய இரவு வணக்கம். லைக் பண்ணிட்டு பாருங்க. பேர் தெரியலையோ. என்னோட ஹேர் ஸ்டைல் தான் எனக்கு காமெடியாக இருக்கும். ரைமிங் மணி ப்ரோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க. சேனல் புதுசாக வரவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கீங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நல்லா இருக்கேன் பிரதர். நீங்கள் எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா? நீ ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நீங்களும் லைக்கே பண்ணல பாருங்களேன். லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
லைட்டிங் நல்லா இல்ல. அப்படியா? பட் எனக்கு லைக்கே காட்டலையே. என்ன பிரச்சனையா இருக்கும்னு தெரியலையே. லைக்கே காட்டல ப்ரோ. மறுபடியும் ஒரு முறை ஸ்க்ரீனை டபுள் டைம் டச் பண்ணுங்க பார்க்கலாம். தெரியலையே, சாரி. ஆல்ரெடி வந்திருக்கீங்களா? மணி ப்ரோவா? நான் மணி விபிஎம்னு வரும்ல, அந்த ஐடிங்களா? இல்ல புதுசா வந்திருக்கீங்களா? எங்க வச்சாலும் ஒரு மாதிரி கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கு ஃபோன். வணக்கம் அனைவருக்கும். லைவ்ல இருக்கவங்களா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா இல்லை ஆல்ரெடி ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. Okay okay. நம்ம ரிடில்ஸ் லைவ்ல வந்து நீங்க நிறைய கொஷின் போட்டுட்டே இருப்பீங்களா? ஆனா நீங்க இப்ப ஐடி நேம் மாத்திட்டீங்க, அதனால புதுசா இருக்க மாதிரி இருக்கு. கரெக்டா? இந்த முடி வளர்ற வரைக்கும் கொஞ்சம் காமெடியா தான் இருக்கும் போல. எந்த சைடுக்கும் அடங்க மாட்டேங்குது. லைவ்ல புதுசா வந்திருக்கவங்க மறக்காம லைக். ஏன் ஒரு லைக் கூட வரலையா? அப்பதான் ஒரு லைக் வந்திருக்கு. அப்ப இவ்வளவு நேரம் யாரும் நீங்க லைக்கே பண்ணாம சொல்லியிருக்கீங்க. Okay bro, okay bro. நீங்க இப்ப இப்ப சொல்லுங்க ப்ரோ, விடுகதையை போடுங்க ப்ரோ. நம்ம அப்படியே ஜாலியா ஃபன்னா கொண்டு போவோம். ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன். Thank you Suresh brother. அப்பனா மணி ப்ரோ நீங்க வந்து இவ்வளவு நேரம் லைக் பண்ணேன்னு சொன்னது சும்மா சொல்லியிருக்கீங்க. சுரேஷ் ப்ரோ தான் ஃபர்ஸ்ட் லைக் பண்ணியிருக்காங்க. கரெக்டா? நான் வந்து கிருஷ்ணகிரி பிரதர். நீங்க என்ன ஊரு? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? அப்படியா? Thank you. இப்பெல்லாம் அதுல இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. நிறைய போட்டுட்டே இருப்பேன் வீடியோஸ். பட் இப்போ இன்ட்ரெஸ்ட் போனதுனால நான் போடுறதில்ல. திருச்சி சூப்பர். சண்டே என்ன ஸ்பெஷல்? எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
கேப் விட்டு வந்தாவே இப்படிதான், யாரும் வர மாட்டேங்கிறாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் Arunkumar Elangovan brother. Hi hello வணக்கம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு லைக் காட்டுதா தெரியல, எனக்கு ஒரே லைக் தான் வருது, என்னன்னு தெரியல ப்ரோ. It's okay. புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Hi Mohammed, hi brother, welcome. எங்கள் ஊர்லேருந்து பெங்களூரா? கிலோமீட்டர் கணக்கு பிடிக்க நாங்கள் ஆக்சுவலாக நாங்கள் நாங்கள் கிருஷ்ணகிரி தான். பட் நாங்கள் இருக்க கிருஷ்ணகிரி, நாங்கள் இருக்க ஏரியாலேருந்தே கிருஷ்ணகிரிக்கு வந்து ஒன் ஒன் ஹவர் இல்லைனா one and half hour travel கிருஷ்ணகிரிக்கே. So கிருஷ்ணகிரியிலேருந்து பெங்களூருக்கு போகணுன்னா டூ ஹவர்ஸ் ஆகும். டூ ஹவர்ஸ். ஏன்னா இங்கேருந்து போனால் த்ரீ ஹவர்ஸ், அங்கேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும் கிருஷ்ணகிரி டு பெங்களூர். இல்லை இல்லை ப்ரோ, அப்படிலாம் இல்லை. நீங்கள் வந்து நேமை மாற்றிட்டீங்க, அதனால எனக்கு வந்து தெரியல. லைவும் போடல தான், போட்டாலும் யாரும் லைவ்ல ஜாயின் பண்ண மாட்டேங்கிறாங்கனால அது வெக்ஸ் ஆகி லைவ் போடுறதே விட்டுட்டேன். பட் இப்போ எனக்கு வேணும், இப்போ எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வேணும், அதனால இந்த மாதிரி லைவுக்கு வந்திருக்கேன். என்ன பண்ணுறது, ஒரு ஒரு ட்ரீமாக ஒரு எய்மாக யூடியூப் ஆரம்பிச்சிட்டோம். பட் அதில் நான் அஞ்சு வருஷமாக இது பண்ணிட்டு இருக்கேன். அதை விடவும் முடியல, அதில் தொடர்ந்து போ பண்ணவும் முடியல. ஹாய், நீங்கள் எந்த ஊர்? ஹாய் படையப்பா பிரதர், நான் வந்து கிருஷ்ணகிரி. ஏங்க ராசிலாம் எதுக்கு? இந்த லைவ் கூட ஒரு ஒன் ஹவர் தான் போகும். எயிட் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் போகும், அதுக்கப்புறம் முடிச்சுப்பேன்னு நினைக்கிறேன். ஹலோ, லைவ்ல புதுசாக ஜாயின் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் லைக் எனக்கு ரெண்டு தான் காட்டுது. ஸோ ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் அண்ட் you குட்டி யூடியூபர். எனக்கு வந்து ரெண்டு பசங்க. பாப்பா வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறாங்க, தம்பிக்கு வந்து ஃபோர் இயர்ஸ் ஆகுது.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம லைவுக்கு வாங்க. நான் லைவ் போட்டேன்னா. Hi, how are you? Hi Senthil brother, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Good family, thank you. எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ இங்கே. Thank you. Fourth like பண்ணவங்களுக்கு நன்றி. ம், அப்படியா? சின்ன பொண்ணுலாம் இல்லை, பெரிய பொண்ணு தான். ஓகே, நம்ம மணி பிரதர் வந்து அவரோட ஃபார்ம்ல வந்துட்டாரு. அவர் வந்து நிறைய விடுகதை சொல்லுவார். அதுக்கு யாருக்கு ஆன்சர் தெரியுதோ ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? என்னை எல்லாருக்கும் என்னைய எல்லோரும் சாப்பிடுவதற்கு வாங்குவார்கள், ஆனால் என்னை யாரும் சாப்பிட மாட்டார்கள். நான் யார்? ஆ, எனக்கு தெரியும். நான் வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ யாருன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியலன்னா நான் சொல்கிறேன். நான் எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஈஸியாக இருக்கு, நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்னை எல்லாரும் சாப்பிட்றதுக்கு வாங்குவாங்க, ஆனால் என்ன யாரும் சாப்பிட மாட்டாங்க. யாருக்கு ஆன்சர் தெரியுமோ சொல்லுங்க. நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஈஸி தான். தெரியலையா? வாழை இலையா பிரதர்? தெரியல, நான் அதான் கரெக்டாக நினச்சிட்டு பேசிட்டு இருக்கேன். வாழை இலை கரெக்டாக சாப்பிட்றதுக்கு அந்த இலைய வாங்குவோம், ஆனால் அந்த இலைய சாப்பிட மாட்டோம். கரெக்டா? லைவ்ல புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க எல்லாரும் அப்படியே டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வீட்டில் எல்லோரும் நலமா? பிள்ளைங்க எப்படி இருக்காங்க? நலமா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில், நம்ம வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஸோ லைவ்ல புதுசாக வரவங்க சேனல் ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சரி பிரதர், நான் சொன்ன ஆன்சர் கரெக்டாக இல்லையா? நீங்கள் சொல்லவே இல்லை. தட்டு கரெக்டா? ஓகே, தட்டு இலை ரெண்டுமே வச்சுக்கலாம்ல. இலையில தானே சாப்பிட்றோம், ஆனால் இலைய சாப்பிட மாட்டோம்ல. ஆ, thank you Anna, Rajasekar Anna. Like பண்ணிட்டீங்களா? ஃபிஃப்த் லைக்கா? Thank you. ஏன் எனக்கு லைக்கே காட்ட மாட்டேங்குதே? எனக்கு அப்படியே நிற்கிது லைக்கு. ஆ, இப்போதான் வருது வருது. மெதுவாக தான் கவுண்ட் ஆட் ஆகுது. Thank you.
சண்டே என்ன ஸ்பெஷல் உங்க வீட்லலாம்? சாப்பிட்டாச்சா? இல்ல, இனிமே தான் சாப்பிடணும். கொஞ்சம் லேட் ஆகும். ஏ அதான் எட்டு மணி வரைக்கும் லைவ் இருக்கும். நான் எட்டு மணிக்கு கட் பண்ணிட்டு போயிட்டு சாப்பாட்டு வேலையை தான் பார்க்கணும். ஸோ எல்லாருமே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் சேட்டா? ம், அதுதான் போயிருச்சு. அதுக்கான எலிஜிபிலிட்டி எலிஜிபிலிட்டி ரொம்ப ரோல் ஆகுது. அது வந்து ஓகே ஆகி வந்த டைம்ல ஒரு சின்ன ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. அதனால அந்த இது போயிருச்சு. ஸோ அதுக்காக தான் இப்போ நான் மறுபடியும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அதை நான் அதுக்கு மறுபடியும் நான் ரீஅப்ளை பண்ணுறதுக்கு எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வேணும். நான் அதுக்கு தான் லைவ் வந்திருக்கேன். ஸோ லைவ் வந்ததுக்கப்புறம் அது அந்த அப்படி ஒன்று எனேபிள் ஆனால் நீங்கள் அப்போ வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you. But கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. பச்சை கிளியை விசா மூச்சு பச்சை கிளியை விசாரித்து விசாரித்து வாங்கினேன். ஆனாலும் விசாரணை இல்லாமல் வீதியில் கிடைக்கிறேன். நான் யார்? பச்சை கிளியை விசாரித்து விசாரித்து வாங்கினேன். ஆனாலும் விசாரணை இல்லாம வீதியில கிடக்கிற நான் யார்? கொஷினே புரியலையே. சரி, யாருன்னா தெரிஞ்சு ஆன்சர் பண்ணுங்க. மணி ப்ரோட கொஷினுக்கு தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. போடா உங்க அம்மா. உம். ஐயோ.